ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெருங்காயத்தை பற்றின மருத்துவ தகவலும் அடுத்தால ஒரு சிறுபருப்பு தோசையும் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு சிறுபருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ அரைக்கணும். செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய பெரிய வெங்காயம் வந்து ஒன்று மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு ஆறு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை, தயிர், புளிப்பில்லாத தயிர், ஒரு சின்ன கிண்ணத்துக்கு கொஞ்சமாக வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன், உப்பு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜாரில் மாவு அரைச்சிடணும். ஃபஸ்ட்டு சிறுபருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிட்டு சின்ன பீஸாக எடுத்து வச்சுருந்த இந்த இஞ்சியை பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிடணும். ஆறு மிளகாய் எடுத்து வச்சுருக்கதையும் சேர்த்துடணும். இந்த புளிப்பில்லாத தயிர், இந்த தயிரையும் நம்ம இதில் ரெண்டு ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கிடணும். இப்போ பருப்பு அவ்வளோத்தையும் அதில் போட்டு இப்போ அரைச்சி கொண்டு வந்து எடுத்து வச்சுருக்க சாதம் எடுத்து வச்சுருக்க சாதத்தையும் போட்டிருக்கேன். நான் சிறுபருப்பு இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் சிறுபருப்பு ஊற வச்சுருந்தேன்.
நீ அமைதியா இரு.
இங்கே இருக்க அரைச்சி கொண்டாந்தாச்சு.
வந்து என்ன?
இப்போ இதில் என்னென்னலாம் சேர்க்கணுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் உப்பு போடுதேன். கொத்தமல்லி இலையை கழுவி நல்லா பொடி சிறுசு சிறுசாக நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு கரையணும், உப்பு கரையட்டும், அது வரை கிண்டி கொடுத்துக்கிடுவோம். அதே போல் பெருங்காயத்தை வந்து ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய பொடியும் எடுத்துக்கிடணும். வெந்தயத்தை வந்து லைட்டாக வறுத்து அதை பொடி பண்ணி வச்சு அது ஒரு கால் ஸ்பூன், ரெண்டும் கால் கால் ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் மோரில் கலந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா, டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கி நம்மளுக்கு மாரடைப்பு வராது, அசிடிட்டி பிரச்சனைகள் குணமாகும், வாய்வு தொல்லை, மன அழுத்தம், ஜீரணத்தில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக குணமாகும். அவ்வளோ தூரம் பெருங்காயமும் இந்த வெந்தயமும் சேர்ந்து நல்லா குணப்படுத்துது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுருவோம். இப்போது இந்த தோசை மாவில் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் தாளிதம் பண்ணணும். உள்ளி கருவேப்பிலை எல்லாம் தாளிதம் பண்ணி இதில் ஊற்றணும். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வெடித்ததும் இப்போது வெட்டி வச்சுருக்க ஒரு பல்லாரி. இப்போ இது ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துருவோம். அதே போல் டெய்லி ஒரு கால் ஸ்பூன் நம்ம பெருங்காயம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பிசிஓடி பிரச்சனைகள்லாம் வராது பெண்களுக்கு. இப்போ இவ்வளவு வதங்கினது போதும். இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம். கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ தாளிதம் பண்ணி இதில் மாவில் சேர்த்துடணும். பாருங்கள், தாளிதத்தை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துருவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசை கல்லில் தோசை சுடலை. இந்த தாளிக்க சட்டி இதே போல் பாத்திரத்தில் தான் நான் இப்போ தோசை சுட போகிறேன். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிட்டு லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுதேன். இப்போது இந்த பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுருவோம். இந்த தட்டை வச்சு மூடி வச்சுட்டேன். இப்போது மெதுவாக மாற்றி போட்டுருவோம்.
இப்போ மூடி வைக்க வேண்டாம். அதே போல் மாதவிடாய் காலங்களில் வந்து அதிகமான உதிரப்போக்கு, இடுப்பு வலி, வயிறு வலிலாம் இருக்கிறதுக்கு டெய்லி நம்ம காயம் சாப்பிட்டுட்டு வரும்போது வந்து பெண்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நல்லா குணமாகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இது நல்ல ஒரு மருத்துவம் வந்து இந்த பெருங்காயத்தில் இருக்குது. அதே போல் குடல் புற்றுநோயெலாம் வராமல் தடுக்கிறதுக்கும் பெருங்காயம் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ நல்லா வெந்துட்டு பாருங்கள், சிறுபருப்பு தோசை நல்லா ரெடி ஆயிட்டு நல்லா ரெடி ஆயிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சிறுபருப்பு தோசையில் தயிர் சேர்த்துருக்கேன், அதனால் புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால் நான் வந்து இந்த தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். தேங்காய் சட்னிக்கும் சிறுபருப்பு தோசைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் சிறுபருப்பு தோசை செய்து பாருங்கள். அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.